மல்லிகையில் பூ மணக்கும், ஏலக்காயில் விதை மணக்கும், நன்னாரியில் வேர் மணக்கும், லவங்கத்தில் பட்டை மணக்கும், பட்டை இடமெல்லாம் சந்தனம் மணக்கும். பட்டிமன்றம் ரசிகர்கள் என்றாலே இவர்கள் இருந்தால்தான் பட்டிமன்றம் பட்டையை கிளப்பும் என்ற பெருமைக்குரிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த எளியவளின் பணிவு கலந்த வணக்கங்கள்.
ஆ ஆ
உண்மையிலேயே எனக்கு எப்பவுமே ஒரு கர்வம் உண்டு. ஏன்னா தெரியுமா, எப்பயுமே எனக்கு ஒரு கர்வம் உண்டு.
ஆ எப்படி?
எங்க ஊருக்கு சேவு ஃபேமஸ், அது ஃபேமஸ், இது ஃபேமஸ், அதெல்லாம் இல்லைங்க.
ஆ
இந்த உலகத்திற்கு சாதாரண தலைவனை அல்ல, பெருந்தலைவனை கொடுத்த மாவட்டம் எங்க மாவட்டம்.
ஓ, விருதுநகர் மாவட்டமா?
ஆமா, விருதுநகர் மாவட்டம் இல்லையா?
அடேப்பா, அவங்க விருதுநகர்ல இருந்து வர்றாங்க. சாத்தூர் விருதுநகர் மாவட்டம்.
அப்ப அதுக்குன்னு உண்டான கர்வம் ஒண்ணு இருக்கும்ல.
ஆனா எங்களுக்கு ஒரு கர்வம் உண்டு. என்னன்னா, உங்க விருதுநகரே ஐயாவை தோக்கடிச்ச பிறகு ஐயாவை ஜெயிக்க வச்ச மாவட்டம் எங்க மாவட்டம்.
சார் சூப்பருங்க, சூப்பர்.
அது எங்களுக்கு ஒரு கர்வம்.
உண்மையிலேயே அதனால தானே நீங்க கூப்பிட்ட உடனே ஓடி வந்தேன்.
ஆ ரைட்டுமா.
இந்த மண்ணுல பேசணும்னாலே பெருமையா.
ஆ
பெத்து கொடுத்த மாவட்டம் நாங்க, ஜெயிச்ச மாவட்டம் உங்க மாவட்டம்.
ஒன்னு தெரிஞ்சுக்கங்கம்மா, கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு லீடிங் இல்ல, 1,75,000 ஓட்டு லீடிங் மட்டும் அப்பச்சிக்கு.
அவர் எங்க இருந்தாலும் ஜெயிப்பாருங்க.
ஆ ஆ
மனசை ஜெயிச்சாருங்க மனுஷன். வாழணும்னா அப்படி வாழணும், மனசை ஜெயிக்கணுங்க.
ஆ
காசு பணத்தை சம்பாதிச்சு என்ன ஒண்ணு, ட்ரெயின் எப்படி ஓடும்?
அதான்.
சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு ஓடாதான், சக்கு புக்கு சக்கு புக்குன்னு ஓடுமா? இவர் தான் தண்டவாளத்துல காதை வச்சு கேட்டுட்டு இருந்தாரு, சக்கு புக்கு சக்கு புக்குன்னு. ஏங்க நான் என்ன கேட்கிறேன், இவருக்கு என்ன என்னையா தலைப்பு? சொத்து சுகமா சொந்த பந்தம் அவ்வளவுதானே?
ஆமா
பொண்டாட்டி கிரைண்டர்ல அரைக்காளா, அம்மியில அரைக்காளா, கல்லு வச்ச பிளவுஸ் போடுறாரா? இல்ல ஏக்கா நான் கேட்கிறேன், பொது அறிவு நான் கேட்கிறேன்க்கா, பிளவுஸ்ல இருக்க கல்லுக்கு கிட்னி கல்லுக்கு எனக்கா சம்பந்தம்?
ஏம்மா, அவர் எலக்ட்ரீஷியன்மா, கனெக்ஷன் கொடுத்துருவாருமா அவரு.
எங்க பாரதி சொன்ன மாதிரி தினமும் புடி புடி தின்னாரு போல கல்ல பிளவுஸ்ல இருந்து எடுத்து, அப்பதான் கிட்னில கல் வரும். வந்த உடனே வீட்டுக்காரர் தூங்கிட்டாருன்னா எப்படி எழுப்பணுமா, பொண்டாட்டி தூங்கிட்டா எப்படி எழுப்பணுமாக்கா? 100 ரூபாய்க்கு 4 சேலை, 100 ரூபாய்க்கு 4 சேலை அப்படின்னா பொண்டாட்டி உடனே அனுப்பிச்சிருவாங்களாம். ஏக்கா நம்ம மாத்தி சொல்லுவோம்க்கா, நம்ம வீட்டுக்காரர் தினமும் எப்படி தெரியாம தூங்கிட்டாருன்னு வைங்களேன், நம்ம எப்படி எழுப்பணும்? 100 ரூபாய்க்கு 4 குவார்டர், 100 ரூபாய்க்கு 4 குவார்டர்.
ஏம்மா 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 ஏம்மா, ரொம்ப சத்தம் போடாங்கம்மா. நாகர்கோயிலில் உள்ளவங்க எல்லாம் இங்க பஸ் ஏறி வந்துடக்கூடாதும்மா, எங்க ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
என்னங்க சும்மா நீங்க தான் பட்டிமன்றம் ஆரம்பிச்சு 5வது நிமிஷத்துல தலைப்புக்கு ஏத்த மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்டீங்கல்ல. எவ்வளவு அழகா சொன்னீங்க.
அப்படியா?
ஆடி கார்ல போறது இல்லையா வாழ்க்கை, ஆரோக்கியமா ஆம்புலன்ஸ்ல போகாம இருக்கிறது தான் வாழ்க்கை. ஆரோக்கியமான வாழ்க்கை எப்படி கிடைக்கும்? பெத்த தாய் கையால சாப்பிடணும், கட்டின பொண்டாட்டி கையால சாப்பிடணும் இல்லையா?
போய் சேர்ந்துடலாம். அப்படித்தானம்மா? இந்த இது ஆரோக்கியமா வாழலாம் நம்ம. அண்ணாச்சி அண்ணாச்சி உடனே புரிஞ்சுக்கிட்டார் பாருங்க.
அண்ணே, ஆனா உண்மையை சொல்றேன், எங்க ஐயா நடுவர் செல்லக்கண்ணன் ஐயாவை நீங்க இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல தான் நீங்க விஜய் டிவி, ஜெயா டிவில எல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஆனா அந்த 3 பேர் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா? இந்த 3 பேரை நீங்க நியூஸ் பார்க்குற பழக்கம் இருந்தாலும், செய்திகள் பார்க்குற பழக்கம் இருந்தாலும், சீரியல் பார்க்குற பழக்கம் இருந்தாலும் அந்த 3 பேரை தினமும் நீங்க பார்க்கலாம். பார்த்துருக்கீங்களாக்கா?
பார்த்தது இல்லையா? மகளிர் அணி தலைவி பார்த்தது இல்லையா? என்ன நீங்க நல்லா பாருங்க, இந்த 3 பேரையும் நல்லா குறுகுறுன்னு பாருங்க, தெரியலையா உங்களுக்கு? சரி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். என்ன, இந்த லைஃப் பாய் சோப் விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? அந்த சோப்பு போட்டோடனே எல்லா கிருமியும் செத்து போயிடும். ஒரு 3 கிருமி மட்டும் சாகாம நெளிச்சுக்கிட்டே கிடக்கும்ல, அந்த 3 கிருமி இந்த கிருமி தான்.
ஏம்மா என்ன சோப்புமா?
லைஃப் பாய் சோப்.
ஆனா
சும்மா நெளிச்சுக்கிட்டே வர்றாருங்க. வந்தது இப்படிங்காரு அப்படிங்காரு, இன்னும் ஒரு இடத்துல நிக்காராங்க மனுஷன்.
3 எம்மா நல்ல பேர் வச்சிருக்கீங்கம்மா அவங்களுக்கு.
ஆமா, அது சாதா புழு இல்ல, காக்கி புழு, ஒண்ணு கொக்கி புழு. அவர் பாவம் மனுஷன் நல்லவர், அவர் சொல்லணும்.
அவரு அவர் நல்லவர்.
என்னங்க சும்மா வந்துகிட்டு வந்த உடனே காசு தான் முக்கியம், காசு தான் முக்கியம். இப்ப நான் கேட்கறேன்க்கா, இந்த பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே நீங்க ஒரு தொகை கொடுப்பீங்கல்ல, நாங்கெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருவோம்.
ஆமாம்மா கொடுப்போம்.
இவர் காசை வாங்கிட்டு சுடுகாட்டுக்கா போவாரு? அங்க வீட்டுக்கு தானே போகணும்.
ஏம்மா
டார்லிங் டார்லிங், யாரு கதவை திறப்பா? நல்லா கை தட்டுங்கக்கா, ஏன் பயப்படுறீங்க?
ஏக்கா நீங்க அடிங்கக்கா அவரை போட்டு.
என்னங்க சும்மா
ஆமாக்கா தைரியமா இருங்கக்கா. ரூபா கொடுத்தானே கட்டி வச்சிருக்கீங்க.
சார்.
ஆமா
நான் என்ன கேட்கிறேன் அண்ணே, மாடு மாடு எப்படிண்ணே கத்துது? ஏக்கா மாடு எப்படி கத்துது? மா மா.
ஏம்மா ஏம்மா யாராவது துட்டு கொண்டு போட்டுருவாங்கம்மா, சும்மா இருங்கம்மா.
ஒரு பிச்சைக்காரன் எப்படியா பிச்சை எடுக்கான்? அம்மா தாயே. ஒரு பிச்சைக்காரன் இருக்க அறிவாவது இந்த கூட்டத்துக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
அப்படி
என்னங்க சும்மா. நானா எனக்கு ஒரு டவுட்டு தாங்க, பொண்ணு எந்த ஃபார்ம்ல இருந்தாலும் இந்த ஆம்பளைகளுக்கு பிடிக்குதுக்கா. அம்மாவா இருந்தா பிடிக்குது, அக்காவா இருந்தா பிடிக்குது, தங்கச்சியா இருந்தா பிடிக்குது, தோழியா இருந்தா பிடிக்குது, காதலியா இருந்தா பிடிக்குது, கொக்கா மக்கா கொழுந்தியாவா இருந்தா கூட பிடிக்குது. பொண்டாட்டினா தான்க்கா பிடிக்க மாட்டேங்குது. அது ஏன் தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஏம்மா அது கல்யாணத்துக்கு முன்ன நல்லா பேசதாம்மா செய்யறாங்க.
சரி,
கல்யாணத்துக்கு முந்தின நாள் தான் டைவர்ஸ் பண்ணணுமான்னு யோசிக்கிறாங்க.
டைவர்ஸுக்கே போயிட்டீங்களா?
இல்ல இல்ல அப்படி யோசிக்கிறாங்க பல பேர்.
நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்க ஆண்கள் எல்லாருமே நிறைய பேர் இருக்கீங்கல்ல, எனக்கு சொத்து சுகம் தான் வேணும்னு நினைக்கிறீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேங்க, நீங்க வீட்டுக்குள்ள உங்களுக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்க்கை பிடிக்கல தெரியுமா? ஏன் பெண்கள்லாம் இந்த பக்கம் வந்திருக்காங்க, ஏன் ஆண்கள்லாம் அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க?
ஏன்
பெரும்பாலும் இந்த ஆண்களுக்கு குடும்ப வாழ்க்கைனாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏன் தெரியுமா?
அப்படியா?
ஏன்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே எங்க போனீங்க, எப்ப வருவீங்க, எங்க இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா, இம்புட்டு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்
தன்னுடைய சுதந்திரமே பறி போயிட்டதான் ஆண்கள் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் ஐயா, உங்களை எங்கெங்க இருக்கீங்க, எப்ப வருவீங்க, சாப்பிட்டீங்களாங்க, பிள்ளைங்கெல்லாம் உங்களை தேடுறாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேருங்க அப்படின்னு கேட்க ஆள் இல்லைன்னா நீங்க சுதந்திரமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம் கிடையாதுயா, அனாதையா இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம் சொல்லுங்கம்மா. ஆ ஆ
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்கறதுக்கு நாங்க இருக்க போய் சந்தோஷமா இருக்கு வாழ்க்கை, சும்மா கிடையாது.
கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
உறவு வேணும்ல. எங்க அழகா பாட்டுல சொன்னாங்க, உறவு தாங்க மனுஷனுக்கு முக்கியம். கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு எதுவும் இல்லை அதுதான் பாசம் மச்சான். நாம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான். ஸ்வைங் ஸ்வைங் போற பையன் ஒரு யானைக்கு இருக்கிற அறிவு இந்த மனுஷங்களுக்கு இல்லைங்க. நான் என்னது எப்ப பார்த்தாலும் நான் என்ன கேட்கிறேன், இங்கேயே
யானைக்கு தெரிஞ்ச விஷயம் ஆனா உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு, ஆனா அவருக்கு தெரியல.
நம்ம இளைஞர்கள்ட்ட கேட்டு நம்ம முடிவு பண்ணிடுவோம். தம்பி, இளைஞர்கள் கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கீங்களே.
எல்லாமே இளைஞர்கள் தான், கல்யாணம் ஆகினாலும் இளைஞர்கள் தான். என்னய்யா?
நான் கல்யாணம் ஆகாதவங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா.
என்னதான் போய் இளைஞர்கிட்ட போய் வேண்டாண்டா, சொத்து சுகம் தான் முக்கியம், இந்த பொம்பளை பிள்ளைய நம்பி கல்யாணம் பண்ணாத, குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது, என்ன வேணா நீங்க சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா ஒரு வயசு வந்தோடனே மாமாட்ட போய் நிப்பான். நின்னு என்ன கேட்பான் தெரியுமா? மாமா உன் பொண்ணை கூடு, ஆமா சொல்லி கூடு, இது சாமி போட்ட முடிச்சு அதுதான்டா மூணு முடிச்சு, தாலி கட்டவும் மேல கொட்டவும் நேரம் வந்துருச்சு, ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துருச்சு, ஏய் மாமா உன் பொண்ணை கூடு. கேப்பானா இல்லையா? என்ன பொண்ணு பார்க்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாருக்கா.
ம்.
அந்த இன்சிடென்ட் யோசிச்சு பாருங்களேன். என்ன பொண்ணு பார்க்க வந்து உட்கார்ந்துருக்கார்.
உங்களை பொண்ணு பார்க்க வர்றாங்க.
ஆமா, அந்த ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கா பாத்தீங்களா?
யார் அந்த பயலா?
அந்த பையனா இல்ல, அந்த பையன் இருக்கிற இடத்துல உட்கார்ந்து இருந்தார், அவ்வளவு தூரம்.
ஓ ஓ, அவ்வளவு தூரம்.
ஆமா ஏக்கா, உண்மையை சொல்றேன்க்கா. என்ன
இப்ப உங்களுக்கு எல்லாம் உங்க வீட்டுக்காரர் பார்க்க வந்தது ஞாபகத்துல வரேன் பாருங்க.
ஆமா,
ஆமா, அந்த கர்மத்தை போட்டா இப்ப நினைக்கணும் வாங்க.
என்ன பார்த்த உடனேக்கா புடிச்சிருச்சுன்ட்டாருங்க.
கிறுக்கா?
என்ன சிரிப்பு இல்ல, என்ன சிரிப்புங்க? ஏன் என்னைய பிடிச்சிருச்சுன்னா என் மேல பாசம் ஆசை வந்துருச்சுன்னு சொன்னாருங்க.
ஓ, அன்பு பிடிச்சிருக்கு.
என்னை பார்த்து கவிதை சொன்ன, சும்மா சிரிக்காதீங்கக்கா. என்னை பார்த்து கவிதை சொன்னாருக்கா. அப்பதான் பஜ்ஜி சுஜி எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். என்னை பார்த்து என்ன தெரியுமா கவிதை சொன்னாருக்கா?
எப்படி?
கண்ணே, பஜ்ஜிக்கு 2 எண்டு, சமோசாக்கு 3 எண்டு, பப்ஸுக்கு 4 எண்டு, உனக்கும் எனக்கும் இடையே இருக்கும் காதலுக்கு போண்டா மாதிரி நோய் எண்டு.
ம். ஏதோ ஒரு சவுண்டு கேட்டு
அது அவர் வயிற்றுல அமுக்குறாரு.
நோய்.
கணவன் மனைவியா வாழும் போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் தெரியுமாங்க. நான்லாம் கல்யாணம் ஆன புதுசுக்கா. எங்க நீங்க இந்த ஊர்ல எல்லாம் அப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காதுக்கா.
எந்த ஊர்லயும் நடந்திருக்காது.
நான் சொல்லவே இல்லை இன்னும்.
இல்ல இல்ல உங்களை மாதிரி உள்ள அந்த அன்பான குடும்பம்.
நானும் எங்க வீட்டுக்காரருக்கா, நானும் எங்க வீட்டுக்காரரும் எவ்வளவு ரகசியமா கேக்குறீங்க அடுத்த வீட்டுக்காரன்.
அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, சொல்லு சொல்லு.
ஆமா, நானும் எங்க வீட்டுக்காரன்னு தெருவுல ஓடி பிடிச்சு விளையாடுவோன்னு.
ஆமா, தெருவில்லையா?
ஆமா, நான் தான் ஓடுவேன், எங்க வீட்டுக்காரன் தான் என்ன பிடிக்க வருவாருக்கா.
ஜென்மத்திலும் பிடிக்க முடியாத?
ஆனா வேகமா ஓடுவேன்.
அப்படியா?
ஆமா, அப்புறம் ஊருக்காரங்களாம் ஒன்னா சேர்ந்து தெரு குண்டு குழியுமாகுது, வீட்டுக்குள்ள போங்கன்ட்டாங்க. ஆனா எங்க வீட்டுக்காரருக்கு என் மேல ரொம்ப பாசங்க.
வீடு இடிஞ்சிட்டா இப்போ இந்த இது?
இல்ல, இப்பதான் வீட்டுக்குள்ள போயிருக்கோம். எங்க வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லி கஷ்டப்பட்டேன். எங்க வீட்டுக்காரன் என்ன தெரியுமா சொன்னாரு? கவலைப்படாதடி தங்கம், வீட்டுக்குள்ள ஓடி பிடிச்சு தானே விளையாட முடியாது, ஒளிச்சு பிடிச்சு விளையாடுவோம்னாரு.
என்ன இருந்தாலும் பாருங்களேன், அவர் போலீஸ்கார் இல்லையா?
ஆமா, உங்க வீட்டுக்கு அவர் போலீஸ்கார், கள்ளம் போலீஸ் விளையாடுறாங்க.
அவர் தான்க்கா என்ன தேடுவாரு. ஆமா, நான் தான் ஒளிஞ்சுக்குவேன்.
ம் ம்
ஆனா பாருங்கண்ணே, நான் ஒளியறதுக்கு ஒரு இடம் கூட இல்லைன்னு.
ஐயோ, உங்க வீட்லயா?
ஆமா ஆமா, அந்த பீரோக்கு செவத்து கடையில ஒரு கேப் இருந்துச்சுயா, அதுக்குள்ள நுழைஞ்சிடலாம்னு முயற்சி பண்ணு.
அந்த அரண்மனையிலே இடம் இல்லை. ம் ம் ம்
கையை தவிர மத்த பார்ட்ஸ் எதுவும் போய் தொலைய மாட்டேங்குதுக்கா. ஆனா எங்க வீட்டுக்காரர், எங்க அப்பா நல்ல மனுஷங்க.
ஆ
என் கல்யாணத்தை ஒட்டி பெருசா ஒரு கட்டில் ஒண்ணு வாங்கி கொடுத்துருந்தார். அந்த கட்டிலுக்கு அடியில இடிச்சு புடிச்சு உள்ள நுழைஞ்சிட்டேன்.
ஆ ஆ
மனுஷன் ஒரு மணி நேரமா என்ன தேடுறாரு. என்ன போலீஸ்காரர் இவரு? அம்முக்குட்டி, செல்லக்குட்டி, பாட்டுக்குட்டிங்காரு.
எங்க? ஆ ஆ
ஐயோ மாமா நம்மளை இவ்வளவு நேரமா தேடுறாரேட்டு, இந்தா இருக்கேன் மாமான்னு கட்டிலுக்கு அடியில இருந்துக்கா கையை நீட்டி வெளியில வரேன்க்கா, கட்டிலு கூடயே வருது.
ஆ நல்ல வேளை செவுரும் சேர்ந்து, நல்ல வேளை செவுரும் சேர்ந்து வராம இருந்து.
You don't talk. ஆனா எங்க வீட்டுக்காரர் ஒன்றும் உங்களை மாதிரி சிரிக்கல. ஒரு 4 பேரை கூட்ட வந்து கட்டில தூக்கி அங்கிட்டு போட்டு என்ன தூக்கி இங்கிட்டு போட்டாரு.
எம்மா இப்படியா?
எவ்வளவு ஜாலியா இருக்கு பாத்தீங்களா?
நாராயணா,
நாராயணா. ஏங்க மனைவி வரணுங்க, வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருங்க.
மனைவி வரணையா, இந்த மாதிரி கட்டில வரணையா, வரணையா இப்படி?
சும்மா பைக்ல போனேன், போலீஸ்கார் பிடிக்கல. என்ன பெரிய பைக், எங்க வீட்டுக்காரன் தான் பைக் வச்சிருக்காரு. முன்னாடி போலீஸ்னு எழுதுக்கும் பல்சர் பைக்ல. நான் சொன்னேன், மாமா மாமா உங்க பைக்ல பின்னாடி உட்கார வச்சு ஒரு அக்யூஸ்ட கூட கூட்டு போறீங்க, என்ன ஒரே ஒரு நாள் உங்க பைக்ல பின்னாடி உட்கார வச்சு கூட்டு போங்க மாமான்னு சொன்ன.
அப்படின்னா எக்ஸ்ட்ரா பலகை அடிக்கணுமா? எக்ஸ்ட்ரா அந்த காங்கிரீட் போடுவாங்கல்ல பலகை, அந்த மாதிரி பலகை போட்டா.
இப்படி எல்லாம் பேசினா குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது. எங்க வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்?
நீ வாட்டுக்கு ஏன் பின்னாடி வர்றேங்கிற, போலீஸ்கார் நிப்பாட்டி கேப்பாருன்னாரு. நான் சொன்னேன், நீங்களே ஒரு போலீஸ்கார், உங்களை இன்னொரு போலீஸ்கார் என்ன கேப்பாருன்னு. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்?
என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்?
You bloody fellows, இந்த 3 பேரும் எல்லாம் நேற்று கேளுங்க, நான் என்ன சொல்றேங்கிறது இதை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்? என்ன சொன்னார்?
என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாருமா?
நான் பின்னாடி உட்கார்ந்திருந்தா அந்த போலீஸ்கார் இவர்கிட்ட கேட்பாராம், இவ்வளவு பெரிய சந்தன கட்டை எங்கேயா தூக்கிட்டு போறேன்னு. என்ன கரண்டு வச்சா?
இப்ப ரெண்டு பேரும் மருந்து அடிச்சிருக்கணுமே, ரெண்டு பேரும்
எவ்வளவு ஜாலியா இருக்கு, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
நல்ல சந்து. எவ்வளவு ஜாலி அம்மா.
பொங்கல் அன்னைக்குக்கா, பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு நீ வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாருக்கா. என்ன
ஏன் ஊரே பொங்கிரோன்னாரா?
இல்ல, நீங்க எல்லாம் வெளியில வந்து கோலம்லாம் போட்டீங்கல்லக்கா, பொங்கல்லாம் வச்சீங்களே, வெளியில கேட்டு போட்டு பூட்டி உள்ளே ஏறு, வெளியில வராதுன்ட்டாருன்னு.
அப்புறம் ஏன் ஏம்மா
ஏன் தெரியுமாண்ணே? ஏன் தெரியுமாக்கா? பொங்கல் அன்னைக்கு நான் வெளியில வந்தா எனக்கு கரும்பு கட்டு நினைச்சு தூக்கிட்டு போயிருவாங்களாக்கா.
கரும்பு கட்டு?
யார் சோகமாச்சு? ஹலோ, எவ்வளவு ஜாலியா போயிட்டு இருக்கு வாழ்க்கை. எங்க பொண்டாட்டி வந்தா எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
நல்ல வேளை கயறு கட்டுன்னு எடுத்துட்டு போறாம இருந்தாங்க.
எவ்வளவு சூப்பரா இருக்கும். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இப்ப நீங்க முடிச்சிட்டீங்க, பெல் அடிச்சிட்டீங்க, நான் முடிக்கணும் அப்படிதானே? ரெண்டே பாயிண்ட்ல முடிச்சிடறேங்க. எதிரணி மாதிரி எல்லாம் நாங்க கிடையாது. கொடுத்த துட்டுக்கு மட்டும்தான் நாங்க பேசுவோம், எக்ஸ்ட்ராலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டோம்.
ஒன்னா
கேட்ட கேள்விக்கு பதில், சொந்த பந்தமா சொத்து சுகமா, அப்படித்தானே?
ஆமா.
இந்த உலகத்துல எந்த உறவை வேணா ஒரு மனுஷன் தப்பா சொல்லிடலாங்க, எந்த உறவை வேணா தப்பா சொல்லிடலாம்.
ஆ
ஆனா தவறாகவே நினைக்க கூட முடியாத ஒரு உறவு இருக்குன்னா அது தாய்ங்கிற உறவியா? யோசிச்சு பார்க்கணும்ல. ஏங்க கண்ணதாசன் அழகா சொன்னாருங்க, பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் கொடுக்கும் கருணை அது, பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது, இருக்கும் பிடிசோறும் தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோவில் அது, அது நேர்மை, அது வாய்மை, அது தூய்மை, அதன் பேர் தாய்மைன்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
யோசிச்சு பார்க்கணும்ல. ஏங்க வாரியார் சுவாமிகள்கிட்ட கேட்டாங்க, மழையை விட உயர்ந்தது எது? அவர் சொன்னாரு தந்தைன்னு சொன்னாருங்க.
ஆ ஆ
பூமியை விட சிறந்தது எதுன்னு கேட்டாங்க, தாய்ன்னு சொன்னாருங்க. நான் இங்க இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் சொல்றேன், எந்த குழந்தை வாழ்க்கையில ஜெயிக்கும் தெரியுமா?
ம்
லட்சக்கணக்கில் பணம் வச்சிருக்க குழந்தை ஜெயிக்காதுங்க.
ம்
வெளிநாட்டுல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற குழந்தை வாழ்க்கையில ஜெயிக்காது. எந்த குழந்தை ஜெயிக்கும் தெரியுமா? எந்த குழந்தை தன்னை பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் கத்துக் கொடுக்கிற வாத்தியாரையும் மதிக்குதோ அந்த புள்ள மட்டும்தான் என் வாழ்க்கையில ஜெயிக்கும். யோசிச்சு பார்க்கணும்ல. சும்மா சொத்து சொத்து சொத்து, என்ன பெரிய சொத்து? இல்ல என்ன பெரிய சொத்து? இந்த இருக்கு திருச்செந்தூர். ரெண்டு ஒரு வாரமா கந்த சஷ்டி விரதம் நடந்துச்சு. இந்த ஒரு செய்தியோட நான் முடிச்சிடுறேங்க.
ஆ
ஒரு வாரமா கந்த சஷ்டி விரதம் நடந்துச்சுங்க. அழகா நம்ம எப்பவுமே நினைப்போம், 3 மணி நேரம் 4 மணி நேரம் தரிசனம் பார்க்கறதுக்காக திருச்செந்தூர்ல கியூல நிற்போம். ஒருத்தர் வேகமா வருவாரு, 1000 ரூபாய்க்கு ஸ்பெஷல் தரிசனம் டிக்கெட் எடுப்பாரு, பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். நம்ம மனசுல நினைப்போம், ஏன் முருகா 4 மணி நேரம் உனக்காக முட்டி வலியோட நிக்கிறேனே, ஒருத்தன் 1000 ரூபா கொடுத்துட்டு உன்னை உடனே பார்த்துட்டு போறானே, இப்படி பாரபட்சம் பாக்குறியேன்னு முருகனை பார்த்து நாமெல்லாம் நினைப்போம். அதுக்கு வாரியார் சுவாமிகள் அழகா சொன்னாருங்க, எப்பா ஒருத்தன் 1000 ரூபா கொடுத்து என்ன பார்க்க வரான்ல, அவன் என்ன பாக்குறான் ஐயா, ஆனா 4 மணி நேரம் நிக்கிறல்ல, நான் ஒன்ன பாக்குறேன்னு முருகன் சொல்லுவாருங்க. காசு பணம் இல்லையா, நாம கடவுளை பார்க்கறது முக்கியம் இல்ல, கடவுள் நம்மளை பார்க்கணும்னா மனசுல அன்பும் பாசமும் இருக்கணுங்க.
ஆ
என்னங்க பெரிய காசு? காமராஜர் கல்யாணம் ஆச்சு, காமராஜர் கல்யாணம் ஆச்சு, அவர் தனியா தானே இருந்தார் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. காமராஜர் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லலைங்க, ஏன் கல்யாணம் பண்ணலன்னு கேட்டப்போ, என்னைக்கு என் தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்துணை சகோதரிகளுக்கும் திருமணம் ஆகுதோ அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னவர் தாங்க கர்ம வீரர் காமராஜர். யோசிச்சு பார்க்கலாம், அவர் என்னங்க சொத்து சோத்தை சேர்த்து வச்சுட்டு போனாரு? இதோ அழகா இத்தனை சொந்த பந்தத்தை தானே சேர்த்து வச்சுட்டு போனார் மனுஷன்.
ஆ
இந்த கொண்டாடுறோம் 25வது வெள்ளி விழா கொண்டாடுறோம். காசு பணம் இருந்தா நடத்த முடியுமா?
ஆ
கை நிறைய பணக்கட்டுகள் இருந்தா நடத்த முடியுமா? இவ்வளவு அழகா மேடை போட்டா நடத்த முடியுமா? இவ்வளவு சீரியல்கள் இருந்தா நடத்த முடியுமா? இல்லைங்க. இத்தனை பேரும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பியா ஒத்துமையா இருந்தா மட்டும் தானே ஒரு திருவிழாவை நடத்த முடியும்.
யோசிச்சு பார்க்கணும் நடுவர்களே, 1000 காசு பணம் இருக்கட்டுங்க, நீங்க போய் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன மிச்சம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கருவறையிலையும் சரி கல்லறையிலையும் சரி நெத்தியில வைக்கிற ஒரு ரூபா காசை கூட எடுத்து விட்டுட்டு போயிருவான். அந்த இடத்துல கூட வாழக்கூடியது சொந்த பந்தம் தான். நடுவர் அவர்களே, இத்தனை கருத்துக்களை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு மனைவியினுடைய அருமையை தெரிஞ்சு பேசுங்க. அழுதான்னா காசு கொடுத்தா உடனே பொண்டாட்டி மாறிடுவாளாம், உடனே சிரிச்சிருவாளாம். மனைவியை பத்தி இங்க இருக்கிற ஆண்கள்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் ஐயா. 40 வயசு இருக்கும்போது பொண்டாட்டியை பேச சொல்லும், குழம்பு சரியில்லை, உப்பு சரியில்லை, நீ என்ன இப்படி இருக்க அப்படி இருக்க எல்லாம் சொல்ல சொல்லும். ஆனா 60 வயசு ஆகும்போது முதுமை வரும்போது கணவனுடைய வாந்தியை கூட கையால ஏந்தக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குன்னு சொன்னா அது கட்டின பொண்டாட்டியை தவிர வேற யாராவது இருக்க முடியுமாங்க?
அருமை அருமைம்மா, அருமை.
எங்க பொம்பளை பிள்ளைய நம்ம சொல்லுவாங்க, ஒரு தகப்பன் முடியாம கட்டிலோட கட்டிலா படுத்து கிடந்தா கூட ஏன் அத்தனை தகப்பனுக்கும் பொம்பளை பிள்ளைய பிடிக்குது?
ம்
தகப்பன் கட்டிலோட கட்டிலா படுத்து கிடக்கணும், கடைசி காலத்துல அவனை ஒட்டு துணி இல்லாம நிப்பாட்டி குளிப்பாட்டி மறு துணி மாத்தி விட முடியும்னு சொன்னா அந்த தியாகத்தை பொம்பளை பிள்ளைய தவிர வேற யாரால செய்ய முடியுமா ஐயா? உங்க காசு பணம் வந்து செஞ்சிருமா உங்களுக்கு பணிவிட?
அதானே.
நடுவர் அவர்களே, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சொந்த பந்தத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. காசு இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தன்ட்ட இருக்கும் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு எந்த சூழ்நிலையிலும் நமக்கு மகிழ்ச்சியை தருவது இதோ இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களை விட இதோ எங்கள் சொந்த பந்தங்களே என்று தீர்ப்பு வழங்கும்படி வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வரணம்.